ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் நான் எடுத்துக்கிட்ட 11 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையோட எனக்கு முடிவடையுது. நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்ற வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையால் நம்ம வாழ்க்கையில் அதிக மாற்றம் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான மனவலி, மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி சில வழிபாட்டு முறைகளால் நம்மளுக்கு வர கஷ்டங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். அதை ஃபேஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். நாங்கள் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையில் இன்றைக்கி புதன்கிழமை பெருமாளுக்கு பச்சரிசி துளசி தீபம் ஏற்றிருக்கேன். கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, எந்த நாள் எந்த தீபம் ஏற்றணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இந்த பச்சரிசி துளசி தீபம் இந்த மார்கழி முடியறதுக்குள்ளே ஒரு நாள் செஞ்சுக்கோங்க.
இந்த
மார்கழி மாதத்தில் பச்சரிசி துளசி தீபம் ஏற்றுறதுனால பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். பெருமாள் தோள் மேலே துளசியம்மன் மாலையாக இருக்கிற மாதிரி நம்ம கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இது நான் 8 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்ச ஒரு பெரிய குருக்கள் சொல்லி கொடுத்த வழிபாட்டு முறை இது. நீங்களும் இதை செஞ்சு பலனடைங்கன்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் நெய்வேதனமாக என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உகந்த நிறமான எலும்பிச்சை சாதம் மஞ்சள் நிறம், அதனால் எலும்பிச்சை சாதத்தை செஞ்சுட்டு நான் படைச்சிருந்தேன். பச்சரிசி துளசி தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. மஞ்சள் அரிசி கலந்து எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் அரிசி மேலே ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் போல் ஜவ்வாது அந்த பச்சரிசி மேலே போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசியை அந்த அரிசி மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண்ணகல், 5 முக விளக்கு இருந்தாலும் ஓகே, மண்ணகல் இருந்தாலும் ஓகே. மண்ணகல்ல ஏற்றுறது ரொம்பவே விசேஷமானது. அந்த மண்ணகல்ல ஒரு 1 ரூபி காயின் போட்டுட்டு அதுக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சுக்கோங்க.
இந்த
பச்சரிசி துளசி தீபத்தை மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி பலனடையணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச நான் செஞ்சுட்டு வர வழிபாட்டு முறைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட என்னோட மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.